வணக்கம். கைவினை தயாரிப்பாளர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கான மார்க்கெட்டிங் அடிப்படை பாடங்கள். இந்த வீடியோவில் வாடிக்கையாளர்களை புரிந்து கொள்ளுதல் பற்றி காணலாம். நாம் கடந்த வீடியோவில் பார்த்தது வெற்றிகரமான கைவினை தயாரிப்பாளர்கள் எப்படி தங்கள் கஸ்டமரை கவர அவர்கள் தேவைக்கேற்ப பொருள்களை தயாரிக்கிறார்கள் என பார்த்தோம். இவர்தான் மீனா. மரம், பித்தளை கொண்டு அழகான வீட்டு அலங்காரப் பொருட்களை தயாரிப்பது இவர் குடும்பத் தொழில். இவர்களின் கைவினை தயாரிப்புகள் பரிசு பொருள்களாக பெயர் போனவை. உள்ளூர் கடைகள் மற்றும் மொத்த வியாபாரிகளுக்கு விற்கிறார்கள். இப்போது மீனா வேறு புதிய வாடிக்கையாளர்களை ஈர்த்து விற்பனையை அதிகரிக்க விரும்புகிறார். இதற்கான வேலையை மீனா எங்கிருந்து எப்படி தொடங்க வேண்டும் பார்ப்போம். கஸ்டமர் என்பர் யார்? உங்கள் பொருள்களை வாங்குவர். நேரடியாகவும் வாங்கலாம், மற்ற பிசினஸ் கஸ்டமர்கள் மூலம் மறைமுகமாகவும் வாங்கலாம். உங்கள் பிசினஸ் கஸ்டமர்கள் என்று நாம் சொல்வது யார்? மொத்த விற்பனையாளர்கள், நகரங்களில் உள்ள உயர்தர கடைகள், இ காமர்ஸ் தளங்கள், கிஃப்ட் பொருளாக வாங்கும் பெரிய நிறுவனங்கள், டிசைன் வடிவமைப்பாளர்கள், கட்டிடக் கலைஞர்கள். இதுபோன்ற பிசினஸ் கஸ்டமர்கள் தங்களுடைய பலதரப்பட்ட வாடிக்கையாளருக்கு விற்கிறார்கள். இவர்கள்தான் யூசர் அல்லது உபயோகிக்கும் கஸ்டமர்கள். உங்கள் படைப்புகளின் எல்லா அம்சங்களும் விலை, பேக்கேஜிங், விளம்பரம் மற்றும் விநியோகம் இவை அனைத்தும் இவர்களை கவரும் விதமாக இருக்க வேண்டும். இந்த யூசர் கஸ்டமர்களை புரிந்து கொள்வது உங்கள் வியாபாரத்தில் பெரிய மாற்றத்தை தரும். ஒவ்வொரு கஸ்டமரும் தனித்தன்மை உள்ளவர் என்றாலும் அதில் பலருக்கு ஒரே மாதிரியான தேவை, விருப்பம் இருக்கலாம். மீனா தேடும் புதிய கஸ்டமர்கள் இதுபோல ரசனை கொண்டவராக இருக்கலாம். நவீன மற்றும் ட்ரெண்டி விரும்பிகள், பாரம்பரிய விரும்பிகள், அலங்கார ஆடம்பர விரும்பிகள், பரிசுப் பொருள் விரும்பிகள். அவர்களின் வயது, வருமானம், இருக்குமிடம் மற்றும் வாழ்க்கை முறைக்கு ஏற்ப ரசனையும் மாறுபடும். அவர்கள் விருப்பு வெறுப்பு தெரிந்து கொண்டால் அதற்கு ஏற்ப தயாரிக்கலாம். மீனா தனது மார்க்கெட்டை வளர்க்க தன் வாடிக்கையாளர்களை சில பிரிவுகளாகப் பிரிக்கலாம். மீனாவுக்கு ஏற்ற மூன்று சந்தைப் பிரிவுகள், மார்க்கெட் செக்மெண்ட்ஸ்.
முதலாவதாக மாடர்ன் ஷாப்பர்ஸ். இவர்கள் நவீன முறை வீட்டு அலங்காரம் விரும்பும் இளைய தலைமுறை. சோஷியல் மீடியாக்களால் ஈர்க்கப்பட்டு தனித்துவமான டிசைன்களை விரும்புகிறார்கள். அத்துடன் சுலபமான ஆன்லைன் ஷாப்பிங், குறிப்பாக தள்ளுபடி விற்பனை சமயத்தில் செய்பவர்கள். இரண்டாவது, பாரம்பரிய கலை ஆர்வலர்கள். இந்த கஸ்டமர்கள் பாரம்பரியம், கலாச்சாரம் சார்ந்த டிசைன்களை மதிக்கிறார்கள். கைவினைக் கடைகள் அல்லது கண்காட்சிகளில், குறிப்பாக பண்டிகை சமயத்தில் நேரடியாக ஷாப்பிங் செய்பவர்கள். மூன்றாவது, பரிசு கொடுக்க வாங்கும் கார்ப்பரேட் நிறுவனங்கள். இங்கு பர்ச்சேஸ் மேனேஜர் நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு கொடுக்க மொத்தமாக கொள்முதல் செய்வார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த தொழில்கள், புதுமையான பொருட்கள் மற்றும் தம் கம்பெனியின் பெயர், லோகோ பொறித்து தனிப்பட்ட முறையில் பேக்கேஜிங் செய்யும் அம்சங்களை கேட்பவர்கள். இப்போது மீனா எந்த வாடிக்கையாளரிடம் கவனம் செலுத்த வேண்டும்? அனைவரையும் ஒரே சமயத்தில் அணுக அவசியமில்லை. மீனா முதலில் தனது வேலைத் திறமைகளுக்கு பொருத்தமான கஸ்டமரிடம் கவனம் செலுத்தலாம். உதாரணமாக ட்ரெடிஷ்னல் டிசைன்கள்தான் செய்ய முடியும் என்றால் முதலில் பாரம்பரிய ஆர்வலர் மீது கவனம் செலுத்தலாம். அப்படி இல்லை என்றால் மாடர்ன் கஸ்டமர்களுக்கு ஏற்ப புதிய டிசைன்கள் உருவாக்கி மாடர்ன் ஷாப்பர்களை கவரலாம். எதுவானாலும் மீனா தனது வாடிக்கையாளர்கள் வாவ் என வியக்கும் வகையில் பொருள்களை தொடர்ந்து மேம்படுத்த வேண்டும். தனக்கேற்ப தேர்வு செய்த மார்க்கெட் பிரிவு, அதன் யூசர் கஸ்டமர் பற்றி இன்னும் நன்றாக அறிய மீனாவுக்கு மூன்று வழிகள் உள்ளன. ஒன்று, தனக்குத் தெரிந்த பிசினஸ் கஸ்டமர்கள், வியாபாரிகள், இவர்களிடம் பேசி வாங்கும் கஸ்டமரின் ரசனை புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது, கண்காட்சிகளில் நேரடியாக வாங்கும் யூசர் கஸ்டமர்களை கூர்ந்து கவனித்து புரிந்து கொள்ளலாம். மூன்றாவது, வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் வீடுகளுக்குச் சென்று வீட்டு அலங்காரம் செய்துள்ளதை பார்க்கலாம். நான்காவது, தனது கஸ்டமர்களிடம் ஆன்லைன் மூலம் உரையாடலாம். இன்டர்நெட் மூலம் கஸ்டமர்களை தொடர்பு கொண்டு உற்பத்தி செய்வதற்கு முன்பே தனது கஸ்டமர்களைப் பற்றிய தெளிவான ஐடியாவை மீனாவால் பெற முடியும். இது தயாரிப்பு மற்றும் விற்பனைக்கு உதவுகிறது. ஒவ்வொரு மார்க்கெட் செக்மெண்ட் பிரிவுடனும் வலுவான கனெக்ஷன் உருவாக்கி தொழிலை வளர்க்க முடியும்.
மாறிவரும் ட்ரெண்ட்ஸ், மார்க்கெட் போக்குகளுக்கு ஏற்ப தயாரிப்பிலும் மாற்றம் வேண்டும். சுருக்கமாகச் சொன்னால், உங்கள் கஸ்டமர்களை புரிந்து கொள்வதுதான் வெற்றியின் அடித்தளம். தேர்வு செய்த எந்த ஒரு சந்தைப் பிரிவிற்கும் ஏற்றபடி தயாரித்து உங்களுக்கும் கஸ்டமருக்கும் சிறந்த மதிப்பை உருவாக்குங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் கைவினை படைப்புகள் கஸ்டமரை சென்றடையும் பல்வேறு வழிகளை காணலாம். ஸ்மார்ட் போட்டோகிராஃபி, மார்க்கெட்டிங் மற்றும் கேட்டலாக் செய்வது கற்றுக்கொள்ள ஹேண்ட்மேட் அகாடமியின் மற்ற வீடியோக்கள் காணவும்.